தோட்டம் பால் கறக்க போகலாம்ட்டு நான், பேர அமுது, பாப்பா எல்லாம் போனோம். போய் முதல்ல மாவை போட்டோம். ரெண்டாவது மாடு தீவனத்தை போட்டு ஊற வைக்கலாம்ட்டு மாடு தீவனத்தை போட்டோம். அப்புறம் புண்ணாக்கு எடுத்து கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம் மாடு தீவனத்துக்குன்ட்டு தண்ணி கொஞ்சம் ஊற்றினோம். அப்புறம் அடுத்து வந்து புண்ணாக்கை கரைச்சி புண்ணாக்கு ஊற்றலாம்ட்டு புண்ணாக்கு கொஞ்சம் ஊற்றிச்சு. பெரும்பாலும் புண்ணாக்கு நாங்கள் போடுவோம் மாட்டுக்கு. கொஞ்சம் போட்டோம். கொஞ்சம் ஊற்றிட்டு கொஞ்சம் தண்ணி நிறையா ஊற்றுவோம். சுற்றி அதெல்லாம் அதில் தண்ணி ஊற்றிட்டு நிறையா ஊற்றினோம். ஒரு கலக்கு நல்லா கலக்கி விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் கரம்பிச்சு மாட்டை பிடிச்சி கட்டினேன். பூரா குடிச்சிடுச்சு. குடிச்ச முன்னாடி அப்புறம் மோந்து மோந்து வாக்குது.
வாய் இருக்கு, குடிக்க மாட்டேங்குது.
அப்படி குடிஞ்சு சரி கொண்டு கட்டிட்டு அப்படியே பாலை கறக்கலாம்ட்டு. மாடு குடிக்கிறதுக்கு பாரு என்ன பாடுபாடு. சரி வாங்க பால் கறப்போம். இப்படி பாலை கறந்தா பாலை கறந்து அதுக்குள்ளே அப்படி இப்போ கேனில் ஊற்றிடலாம். கேனில் ஊற்றிட்டு போய் தட்டை அறுக்கலாம்ட்டு போய் தட்டை அறுக்க போனோம். தட்டை கொஞ்சம் அறுத்துட்டு மாட்டுக்கு போட்டு போகலாம் அப்படின்ட்டு. அதுக்குள்ளே பாப்பா இருந்துட்டு தட்டை எடுத்து போட்டு இந்த குச்சிக்கு வேலை கிழங்க தோண்டலாம் அப்படின்னு நினச்சி சொல்லிக்கிட்டு இருந்துச்சு. சரி வா பாப்பா அதை தோண்டி பார்த்துடலான்ட்டு போய் தோண்டினோம். தோண்ட தோண்ட ஒரு கிழங்கு வந்துச்சு.
கிழங்கு வந்துருச்சு.
ஒரு கிழங்கு பத்தாது நீ அப்போ ஏற. சரின்ட்டு மறுபடியும் ஒரு கிழங்கு தோண்டலாம்ட்டு தோண்டினோம். ஒரு கிழங்கு தான் வந்துச்சு.
ஐயோ, கிழங்கு
அப்புறம் மறுபடியும் ஒரு கிழங்கு தோண்டலாம்ட்டு
கிழங்கு.
குட்டி கிழங்கு தானேப்பா, விட்டுருங்க.
தோண்டினோம்.
அந்த ஒன்றை மட்டும் வேணா எடுத்து. அப்புறம் தோலே கருப்பா இல்லாமல் வெள்ளையா இருக்குது.
இந்த செடியில் ஒரு கிழங்கு தான் இருக்குது.
ஐ, கிழங்கு.
ஒன்னே ஒன்று அப்படியே
ஒரே கிழங்கு தான் இருக்குது.
இப்ப நான் தோண்டுவேன்.
சரி இன்னொரு செடி வேணும்னியா, இன்னொரு கிழங்கு வேணும்னியா வேறு.
போதும் விடுங்க.
சரின்ட்டு அப்புறம் பக்கத்தில் ஒரு செடியை அப்படியே வேரோட பிடுங்கினேன்.
ஆமாம் ஆமாம், வேணாம் விடுங்க.
வேணும் பாரு.
இந்தா பறிக்கலாம் பறிக்கலாம்.
பிடுங்கும்போது பார்த்தா 3 கிழங்கு வந்துச்சு.
மூணு வேணும், அப்பதான் ஆளுக்கு பால் சாப்பிட முடியும் தெரியுமா?
சரி அதோட போதும்ட்டு அந்த கிழங்கு குச்சியை வெட்டி அப்படியே வச்சு விட்டேன்.
ஆமாம்
பாரு, எனக்கு போதுன்றுவேன்.
ஆமாம்.
பார்த்திங்களா, 3 கிழங்கு வந்துடுச்சு.
ஐயோ, ஐ, நான் புடுங்குறேன் இது. நான் புடுங்குறேன்.
உங்க பையன்.
ஆ.
அப்பா, கையை பாருங்களேன், மூணு கிழங்கு வேணும். அப்பதான் ஆளுக்கு பாதி சாப்பிட முடியும்.
போதுமா? போய் ஏதாவது செய், வேக வை.
வேக தான் வைக்கணும் மசாலா.
வேக வை.
இது நம்ம பச்சையாக சாப்பிட்டுக்கலாம் தானே?
வேஸ்ட் பண்ணிடாத.
அதனால தான் அளவாக போகுதுன்னு.
வேஸ்ட்.